ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் எல்லாம் இப்போது அல்லாஹுடைய தூதர் அவர்கள் காட்டி தந்த அடிப்படையிலே ஜனாசா ஒன்றை அடக்கம் செய்துவிட்டு அல்லாஹுடைய தூதர் எவ்வாறு மக்களிடத்திலே உபதேசம் செய்தார்களோ அதே போன்று இங்கே நாம் எல்லாம் நல்ல விஷயங்களை கேட்பதற்காக ஒன்று குழும்பு இருக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் இந்த உலகத்தை படைத்து அதிலே மனிதனை படைத்து அவனுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் இந்த உலகத்திலே அமைத்து இன்னும் அவர்களுக்கு தேவையான அத்துணை வசதி வாய்ப்புகளையும் அல்லாஹ் ஏற்படுத்தி இந்த உலகத்திலே வாழச் செய்திருக்கிறான். ஏன் அல்லாஹ் இந்த உலகத்திலே மனிதனை படைத்தான்? எதற்காக இந்த உலகத்திலே மனிதனை படைத்தது என்ற நோக்கத்தை அல்லாஹ் சொல்லும் பொழுது, "வஹலக்கல் ஜின்னி வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன்." இந்த உலகத்திலே மனிதனை எதற்காக தெரியுமா படைத்தேன்? என்னை வணங்குவதற்காகவே தவிர வேறு எதற்காகவும் இல்லை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்ப அல்லாஹ் நம்மை எதற்காக படைத்திருக்கிறான்? இந்த உலகத்தில் நாம் எதற்காக படைக்கப்பட்டிருக்கிறோம்? நாம் மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம் அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியான முறையிலே செய்கிறோமா? இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்ட நோக்கத்தை நாம் சரிவர நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடித்து நடக்கிறோமா என்று பார்த்தால் அதிலே ஒரு பெரிய கேள்விக்குறிதான். ஏதோ இந்த உலகத்திற்கு வந்தோம், ஏதோ இந்த உலகத்திலே வாழ்ந்தோம், ஏதோ இந்த உலகத்திலே மரணித்தோம் இல்லாமல் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் எப்படி வாழச் செய்திருக்கிறார்களோ, எப்படி வாழச் சொன்னார்களோ அப்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டால்தான் நாம் சோனத்திற்கு செல்ல முடியும்.
இந்த உலகத்தில் மனிதராக இருக்கக்கூடிய நாம், ஏராளமான அருட்கொடைகளை எல்லாம் பெற்றிருக்கக்கூடிய நாம் இந்த மரணத்தை நினைப்பதே கிடையாது. இந்த உலக வாழ்க்கை என்பது அல்லாஹ் சொல்லும் பொழுது வல் ஆஹிரத்து ஹைரு அபுகா, இந்த உலகம் அழியக்கூடியது, இந்த உலகம் அற்பமானது, இந்த உலகம் வீணும் விளையாட்டும் தவிர வேறு எதுவும் இல்லை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். ஆனால் இந்த உலகத்தில் மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம் என்ன செய்கிறோம்? வசதி வாய்ப்புடையவர்களாக வாழ வேண்டும், செல்வங்களை அதிகமாக சம்பாதிக்க வேண்டும், இன்னும் இந்த உலக மோகங்களில் திகழ்த்திருக்கக்கூடியவர்களாக நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். அல்லாஹ் இதை தான் சொன்னானா? நாம் எதற்காக இந்த உலகத்திலே படைக்கப்பட்டோம்? அல்லாஹ் சொல்லும் பொழுது அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத் லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. இந்த உலகத்திலே மனிதனை படைத்து இத்தனை ஆண்டு காலம், இத்தனை மணி நேரம், இவ்வளவு ஆண்டுகள் அவனுக்கு நான் அவகாசம் கொடுத்தேனே, அதை கொண்டு நீ என்ன செய்தாய் என்று அல்லாஹ் நாளை மறுமையிலே மனிதனிடத்திலே கேட்பானாம். இப்ப மனிதன் சொல்வானாம், இறைவா, நீ எனக்கு ஏராளமான அருட்கொடைகளை கொடுத்திருக்கிறாய், அதிலே நீ எந்த அருட்கொடையை பற்றி கேட்கிறாய் என்பதை எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனிதன் புலம்பக்கூடியவனாக இருப்பானாம். அப்ப அல்லாஹ் சொல்லும் பொழுது அலம் நுசிஹலக ஜிஸ்மக், உனக்கு உடல் ஆரோக்கியமான உடல் வலுவான அனைத்து வசதிகளும் கொண்ட இந்த உலக வாழ்க்கையை உனக்கு நான் கொடுத்தேனே, அதை இந்த உலகத்திலே நீ எப்படி செலவு செய்தாய் என்று அல்லாஹ் நாளை மறுமையிலே நாம் அனைவரிடத்திலும் கேட்கக்கூடியவனாக இருக்கிறான். இப்ப இந்த உலகத்தில் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களுமே நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்தில் விசாரணை கொண்டு செல்லும். நாம் நல்ல அமல்களை செய்ய வேண்டும் என்று சொன்னால், நாம் நல்ல விஷயங்களை நோக்கி பயணிக்க வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி அவர்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்களோ அதன் அடிப்படையிலே நம்மளுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் காலத்துல உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய தாடி நனையும் அளவிற்கு கபருடைய மண்ணறைக்கு போய் சென்று பார்த்தால் அவர்கள் அப்படி அழுவக்கூடியவர்களாக இருப்பார்கள். இப்ப அவர்களிடத்திலே கேட்கப்படுது, உஸ்மானே, நீங்க ஏன் கபூரை போய் சந்தித்து பார்த்தீங்கன்னு சொன்னா அப்படி அழுவுறீங்க, எதற்காக நீங்க அழுவுறீங்க அப்படின்னு சொல்லி அவரிடத்திலே கேட்கும்போது, இந்த கபருடைய வாழ்க்கை தான் மறுமையுடைய முதல் படியாக இருக்கிறது. இதுல ஒரு வெற்றி பெற்றார் என்று சொன்னால் மறுமையிலும் அவர் வெற்றி பெறக்கூடியவராக இருக்கிறார். அப்ப இந்த கபருடைய வேதனை எவ்வளவு கொடூரமாக இருக்கக்கூடியது என்று சொன்னால் ஏராளமான கேள்விகள் நம் மீது கேட்கப்படும். இந்த உலகத்திலே கராத்தல் குரான், இந்த குரானை நம்ம ஓதணும் என்று சொன்னால், அல்லாஹுடைய தூதரும் அல்லாஹுடைய சட்டத்திட்டங்களுக்கு அடிபணிந்து வாழ்ந்தோம் என்று சொன்னால் இன்னும் இந்த உலக மோகங்களில் நாம் திகழ்த்திருந்தோம் என்று சொன்னால் நம்மளால் அந்த அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. இப்ப யாரால் சொல்ல முடியும்? அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு யார் அல்லாஹ்வுடைய தூதருடைய வார்த்தைகளை பின்பற்றி வாழ்ந்தார்களோ, அதன்படி வாழ்க்கையை அமைத்து கொண்டார்களோ, அவர்களில் மாத்திரம்தான் அங்கே கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியும். இன்னும் யார் இந்த உலகத்திலே தன்னுடைய மனோ இச்சைகளை பின்பற்றி வாழ்ந்தார்களோ, இன்னும் யார் சைத்தானுடைய அச்சுவடுகளை பின்பற்றி வாழ்ந்தார்களோ, அவர்களுக்கெல்லாம் கடுமையான வேதனைகள் அங்கே கொடுக்கப்படும். அவர்களால் எதுவுமே அந்த நேரத்திலே சொல்ல முடியாது. அப்படி நாம் அல்லாஹ் நாளை மறுமையிலே கேட்கக்கூடிய அனைத்து கேள்விகளுக்கும் அனைத்து விசாரணைகளுக்கும் நாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த உலக வாழ்க்கையை அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் சொன்னது போல நாம் அமைத்து கொள்ள வேண்டும். அப்படி அமைத்து கொண்டதோடு நாம் அதிகமான நன்மைகளை செய்யக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் இந்த மரணித்த இந்த சகோதரருக்காக அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகம் பிரார்த்தனை செய்யுங்கள். ஏனென்று சொன்னால் நாம் செய்யக்கூடிய பிரார்த்தனை அல்லாஹ் அங்கீகரித்தான் என்று சொன்னால் அவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுக்கக்கூடும். ஆகவே அல்லாஹ்விற்காக நாம் இந்த சகோதரருக்காக இன்னும் இந்த உலகத்திலே வாழக்கூடிய அனைத்து மக்களுக்காகவும் இன்னும் நமக்காகவும் நம்ம குடும்பத்தாருக்காகவும் அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகம் பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி எனது இந்த சிறிய உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். வாஹிர் தாவனா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.